அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துகின்ற அந்த ஏகனை போற்றி புகழ்ந்தவனாக அவனுடைய அருள் வளம் அனைத்து மக்கள் மீது உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து, இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்றுக்கொண்ட மக்களில் அதிகமான நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனே எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னால், ரொம்ப ஆர்வ மிகுதியால் அவங்க வந்து எஸ்டீம் லெவலில் பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. ஒரு சில மக்கள் வந்து ரொம்பவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறாங்க. அதாவது பேரளவில் மாறி இருப்பாங்க, அவங்களுடைய உள்ளத்தை இறைவன் பார்த்தவனாக இருக்கிறான். ஆனால் பின்பற்றுதலில் வந்து ரொம்ப தொய்வு இருக்கும். இன்னும் சில பேர் மிதமான சூழலில் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. இறைவனுக்கு பிடித்தமானவங்க யார் அப்படின்னு சொன்னால், யார் மிதமான அடிப்படையில் இஸ்லாத்தை நேசித்து அதன் பிறகு பின்பற்றி கொண்டிருக்கிறாங்களோ அவங்கள தான் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். மிக கடுமையாக பின்பற்றக்கூடியவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், அவர் வந்துடுவார், வந்ததுக்கு பின்னாடி மணமகள் தேடுவார். அவர் எப்படி தேடுவார்னா, ஒவ்வொரு மதரசாக்கள்லையும் போய் பெண்களை தேடுவாங்க. மதரசாவில் இருக்கணும், அவங்க ஆலிமாவாக இருக்கணும், ஆலிமாவாக இருந்தால் தான் அவங்களுக்கு இஸ்லாம் தெரியும், அவங்க ரொம்ப பின்பற்றுவாங்க அப்படிங்கிறது இவர் வந்தவருடைய நினப்பு. சில பேர் அவங்களுக்கு இதை மாதிரி ஊட்டப்படும் ஊட்டப்படுறதும் உண்டு. சில பேருடைய எண்ணங்களுக்கு இதை மாதிரி சில பேர் தீனி போடுறதும் உண்டு. நீங்கள் ஆலிமாவை திருமணம் பண்ணிக்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இதில் என்ன பண்ணுவாங்க, மதரசா மதரசாவை தேடி போய் ஒவ்வொரு மதரசாலையும் அந்த பிள்ளைங்கள்ட்ட சில வாய்ப்பு கிடைச்சா நேராக பேசுகிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ஓரளவுக்கு நியாயமான நபர்னு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் நேராக பேசிக்கிங்க அப்படிங்க. அதாவது பிடிச்சி போச்சுன்னா அடுத்து பேச வைப்பாங்க. அவங்க டெஸ்ட்டே எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு நூறு கேள்வி கேள்வித்தாளில் ஒரு நூறு கேள்வி எழுதிப்பாங்க. எழுதிட்டு போய் அந்த பிள்ளைகிட்ட டெஸ்ட் வைப்பாங்க. இந்த இந்த குணம் இருக்கா அவங்கக்கிட்ட, இந்த குணம் இருக்கா அப்படின்ட்டு டிக் பண்ணிப்பாங்க. இது வந்து விரும்பத்தக்க செயல் கிடையாது. இது மாதிரி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பொண்ணை பொண்ணே கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது, அவங்கள அப்படி விட்டுறணும். அவங்க யார் அப்படின்னா சன்னியாசம் போகக்கூடியவங்க, தெரியாமல் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. உண்மையாக தான் அவங்க வந்து வேறு வேறு மார்க்கங்களில் வந்து எல்லாத்தையும் திறந்தவங்க இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ரகம். நான் வந்து இதெல்லாம் வந்து கஷ்டப்படுத்தி உள்ளத்தை காயப்படுத்தின தகவலை உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு திருமணம் ஆகுது, இஸ்லாத்துக்கு வந்தவர். அவங்க குடும்பத்தோடையும் உறவு இல்லை, சரி, இங்கே வந்திருக்கிறாரு, குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார் இல்லையா? சரி, இங்கே வந்தவங்கள்ட்ட வந்து அவர் சந்தோஷமாக இருப்பாரான்னு பார்த்தா, அந்த பொண்ணு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ணி கொடுத்த பொண்ணு இன்றைக்கி காலையில் வீட்டுக்கு வருது. நான் இந்த பதினெட்டு வருஷமாக நான் சந்தோஷம் இல்லை பாய், பதினெட்டு வருஷமாக நான் கஷ்டப்படுறேன். சரி, நாம தான் செலக்ட் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி என் குழந்தைக்காக நான் இவ்வளோ காலம், உடனே அந்த இந்த மாதிரி ஆட்களுக்கு உடனே குழந்தையை கொடுத்துருவார் கடவுள். மற்றவங்களாம் தேடிட்டு இருப்பாங்க, குழந்தை கிடைக்கிறதுக்காக தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் இது மாதிரி யார் சரியில்லையோ அவங்களுக்கு உடனே குழந்தையும் கிடைச்சிரும். கரெக்டாக பத்தாவது மாதம் குழந்தையை பெற்று எடுத்துருச்சு அந்த பொண்ணு. இந்த பதினெட்டு வருஷமாகவும் அந்த குழந்தைக்காக அவனோட வாழ்ந்துட்டு இருக்குது. ஒரே வீட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க, ஆனால் கணவன் மனைவியாக வாழல. இவர் தேடி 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 மசூதிக்குள்ளேயே உட்காந்துருக்கிறார். யாரை? இன்னும் அந்த பொண்ணை தேடுறாரு. பரீட்சை வச்சார், டெஸ்ட் பண்ணார், ஓத வச்சு பார்த்தாரு, இவ்வளவும் டெஸ்ட் பண்ணி தான் அந்த பொண்ணை திருமணம் பண்ணார். ஆனால் பதினெட்டு வருஷம் ஆகி போச்சு. இன்றைக்கி காலையில் அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு மாதம் கூட அவரோட சந்தோஷமாக இருந்ததில்லை, ஏதோ ஒரு காரணத்தை வச்சு என்னை அடிக்கிறாரு. அடிக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது, அவர் அடிக்கிறதுக்கு காரணம் தேடுறதான், ஏதோ ஒரு காரணமாக அடிக்க தேடுறது. இப்போ என்னவா, மகளை இந்த பொண்ணு கண்டிஷன் பண்ணால் அதை காரணம் சாட்டி அடிக்கிறாரு. இதால் என் குடும்பத்தில் வந்து பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்கும் எனக்கும் உறவு கொஞ்சம் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக இன்றைக்கி சொல்கிறாங்க. இப்போ கடைசி ஆண்டு இந்த வருஷம் பதினெட்டு இப்போ டுவெல்த்து படிக்கும் போது அந்த பிள்ளை இது மாதிரி ஒரு மனநிலையில் அவங்க வந்து ரொம்ப மன உளைச்சலாக, நான் என்ன செய்கிறதுன்னு தெரியல, நானும் விட்டுட்டு போயிட்டா இவருக்கு உறவே கிடையாது, ஏன்னா யாரோடையும் இவர் சந்தோஷமா இல்லை. ஆனால் நோன்பு காலம் பூரா மசூதியிலே கழிக்கிறது. அதான் இது அதான் சொன்னேன், சன்னியாசம் போகக்கூடியவங்க தெரியாமல் இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க. அதன் விளைவாக இவங்க இவங்க ரொம்ப எஸ்ட்ரீம் லெவலில் போகிறாங்க. இதுவும் இஸ்லாம் வந்து வெறுக்குது. உன்னுடைய குடும்பத்தோடு, உன்னுடைய பிள்ளைகளோடு, உன்னுடைய அண்டை வீட்டாரோடு, உன்னுடைய சக மக்களோடு நீ எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிறத இஸ்லாம் சொல்லித் தருது. இப்போ அந்த மாதிரிலாம் நடக்கிறது தான் இஸ்லாம். மற்ற மார்க்கங்களை போல் நீ குடும்பத்தை விட்டுட்டு வா, உன் பொண்டாட்டியை விட்டுட்டு வா, பொண்டாட்டியை அடி, நீ காட்டுக்கு போயிரு அப்படிங்கிறதெல்லாம் இஸ்லாம் அல்ல. இறைவனால் வெறுக்கப்பட்ட மார்க்கம் அதெல்லாம். அப்போ இது எது, நீங்கள் எதை நம்பி வந்தீங்களோ அதனுடைய பயனை நீங்கள் அடையலை. உங்களால் இன்னொரு வாழ்க்கையும் கெடுத்துருக்கிறீங்க. இதை பார்க்குற ஒரு அந்த மக மகன் குழந்தை ஆணோ பெண்ணோ அவங்களும் இது இஸ்லாத்துக்கு நெருக்கமாக இருப்பாங்களான்னா இருக்க மாட்டான். ஐயோ இவர் மசூதியை கெதின்னு இருந்தார், இவரை மாதிரி நம்ம இருந்துடக்கூடாதுன்னு ஆரம்பத்துலேருந்தே இஸ்லாத்துக்கு தூரமாக ஆகக்கூடிய ஒரு சூழலும் இதனால் ஏற்படுது. இன்னும் பிறரோட நட்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை மாதிரி யார் ரொம்ப மோசமாக நடப்பாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்காக ஏதோ ஒரு ஆதரவை தேடிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் எதிரில் இருந்து யாராவது ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு வலையை போட்டாங்கன்னா அங்கே விழுந்துருவாங்க. மனிதர்கள் அப்படி தான் பலகீனமாக தான் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் காரணம் யார் தான்? இந்த எஸ்ட்ரீம் லெவலில் உள்ள இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நபர் தான். இஸ்லாம் அதை ஆதரிக்கலை. மனிதர்களை நாம் பலகீனமாக படைத்திருக்கிறோம். அவங்க வந்து உறவுகளை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கட்டும். யார்? அல்லாஹ்வோட உறவுகளையும் புதுப்பிக்கணும், மனிதர்களுடைய உறவுகளையும் புதுப்பிக்கணும். இப்படி நிதானமாக உள்ள மனிதர்களை தான் இறைவன் நேசிக்கிறான்.
அவசரன்றது சைத்தாங்கிட்ட இருந்து வர்றதுன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அவசரமாக நடந்துக்கிற விஷயம், அது மார்க்கமாக இருக்கட்டும் இபாதத்தாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் இந்த பரபரப்பு ஒரு மாதிரி பதறிக்கிறது. அதாவது வக்து லேட்டாக வந்தால் இஸ்லாம் என்ன சொல்லுது, நீங்கள் ஜமாத்துக்கு அங்கே டைம் ஆகி தொழுகை நடந்துட்டு இருக்கு, நீ உள்ளே வர, ஓடி வரக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. சில பேர் ஓடி வருவாங்க. ஓடி வரக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுதுன்னா அதுக்குள்ளே ஆயிரத்தெட்டு நன்மைகள் இருக்கும். நான் அனுபவிச்சிருக்கிறேன். ஓடி வந்து ஒரு வாட்டி வலிக்கு விழுந்திருக்கிறேன் நான் மசூதிக்குள்ளே. அப்போ தான் தெரியுது இந்த ஓடி வரக்கூடாதுங்கிறதுக்கு ஏன் அல்லாஹ் சொல்கிறான். அவனை வணங்குறதுக்கே ஓடி வராதன்னு சொல்லும் பொழுது நீ என்ன பண்ணுற, எல்லாத்துக்கும் ஓடி நான் நிரூபிக்க போகிறேன்னு ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த ஓட்டம் இஸ்லாம் வந்து ஆதரிக்கலை. ஆரோக்கியமான உள்ளத்தோட ஓட்டம் தான் தேவை. உள்ளம் வந்து அதன் பக்கம் ஓடி வரணும். ஆனால் நீ நடந்து தான் வரணும். உங்ககிட்ட நிதானம் தான் இருக்கணும். அந்த நிதானத்தை இழந்ததுனால இந்த அன்னைக்கு அந்த பொண்ணு கண்ணீர் விட்டு அழுகுது. எனக்கு கண்ணீர் வரும், அதான் கண்ணீர் விட்டு அழுகுறன்னு கண்ணீர் வரலானா அவ்வளோ நான் இழந்துட்டேன் அப்படின்னுது. அப்போ இந்த மாதிரி எவ்வளோ பேர் இழந்திருப்பாங்க. அப்போ உங்களால் காயப்பட்டவங்கள உங்களால் பார்க்க முடியாது. நீங்கள் ஏன்னா உங்கள் உங்கள் நீங்கள் உங்கள் மாடல்லே தானே இருக்கிறீங்க. சகஜமான நிலைக்கு வந்தால் தான் இன்னொருத்தருடைய கண்ணீரோ இன்னொருத்தருடைய வலியோ உங்களுக்கு புரியும். இன்னும் அவர் நீ கொண்டு வந்த பீரோ ஒன்று இருக்குது, இன்னொரு கட்டில் ஒன்று இருக்குது, அது ரெண்டையும் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போன்னு சொல்கிறாராம். எத்தனை வருஷமா, பதினெட்டு வருஷமாக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. இவரோட எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்னு கேட்குது. ஒரு லேடியை வச்சு கேட்க வைக்கிறோம், அவங்க கேட்குறாங்க, அப்போ நீங்கள் உறவாகவே இல்லையா அப்படின்னா இது பேர் உறவே இல்லையேன்னு அந்த பொண்ணு. அப்போ எப்படி எப்படி ஒரு ஒரு மிஷினோட வாழ்கிற மாதிரி வாழ்ந்துருக்குது அந்த பொண்ணு. அந்த ஒரு குழந்தையோட சரி, வாழ்க்கையே இல்லை, பதினெட்டு வருஷம். மோடி மாதிரி அது ஒரு வகையில் சொல்லணும்னா மோடி மாதிரி அந்த இஸ்லாம். ஏன்னா அவன் கல்யாணம் பண்ணிட்டு அன்றைக்கே விட்டுட்டான். அந்த பொண்ணை வேண்டான்னு சொல்லியிருந்தா எங்கேயாவது போய் வாழ்ந்து பேரம்பத்தியோட வாழ்ந்துருக்கும் அந்த பிள்ளை. யசோதான்ற அந்த அம்மா எங்கேயாவது போய் வாழ்ந்துருக்கும். வாழவும் விடலை, அவன் வாழவும் இல்லை. இப்படி ஒரு கொடூரம் மோடி மாதிரி அரோ அய அரக்கத்தனமான குணம்ன்றது இஸ்லாம் முஸ்லீம்கிட்ட இருக்கலாமா? அவன் முஸ்லீமாக இருக்க முடியுமா? முதல்ல இருக்க முடியாது. இது ஒரு வகையான மோடி வகைராக்களுடைய குணம். அப்போ அந்த மாதிரி கால்நடைகளில் உள்ள அழுக்குகளை திங்கக்கூடிய ஒரு தன்மை உடையவனும் நாம் அது நஜீஸ்ன்னு சொல்லி அதை தூய்மைப்படுத்திக்கிற நாமும் சமமாக எப்படி ஆக முடியும்? இப்போ அந்த மாதிரி கேரக்டரில் சில பேர் வாழ்கிறாங்க. இதுவும் தப்பு. சில பேர் பெற்றோர் வந்து இஸ்லாத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க, அவங்க மார்க்கங்களை அவமரியாதையாக போய் பேசுறது இது மாதிரியும் இருக்கிறாங்க. இவர் நல்லா பின்பற்றுவார், ஆனால் அவங்க பின்பற்றக்கூடியதை போய் அசிங்கமாக பேசுவார். அதில் இஸ்லாத்தில் அனுமதியே கிடையாது. பிற மக்கள் வணங்கக்கூடிய அந்த வழிபாடுகளை அவங்க கடவுள் நினைக்கக்கூடியதை நீங்கள் பழித்து பேசாதீர்கள்னு இஸ்லாம் சொல்லுது. நீ உன் தாயை திட்டுற அப்படின்னு ரசூல்லா ஒரு இடத்துல சொல்கிறாங்க. அது எப்படி ஒரு பையன் வந்து பெற்றோரை திட்டுவான் அப்படின்னு கேட்கும்பொழுது, நீ இன்னொருத்தனுடைய தாயை திட்டும் பொழுது அவன் உன் தாயை திட்டுறான்ல, அப்போ உன் தாயை திட்டுறதுக்கு நீ தான் காரணம்னு இஸ்லாம் சொல்லி காட்டுது. இப்படி எல்லாம் எல்லா இடத்தையும் பக்குவப்படுத்தி நீ எப்படி நடக்கணும் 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 தெளிவுபடுத்தி பேசக்கூடிய இந்த மார்க்கத்தில் வந்தவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்க, பிறர் வரவிடாமல் பார்த்துக்கிறாங்க. வந்தவங்களால அவங்களுக்கு நிம்மதி இல்லை, வந்தவங்களுக்கு நிம்மதி இல்லாத ஆக்குறாங்க. அது மாதிரி இல்லாமல் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த படித்தரத்தை உணர்ந்து தங்களுடைய வாழ்க்கையை அழகாக அமைச்சுக்கணும். சில பேர் தொடர்பே இல்லாமல் ஆயிடுறாங்க, அதுவும் தவறு. ஆனால் நிதானமான அடிப்படையில், இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையில், முகமது நபியுடைய அந்த பின்பற்றுதல் அடிப்படையில் யார் வந்து தங்களுடைய வாழ்க்கையை நிதானமாக அமைத்துக் கொள்கிறாங்களோ அவங்களுடைய திருமண உறவுகள் அழகாக இருக்கும்.
சில பேர் இன்றைக்கி வரலை, அவங்களுக்காக சேர்த்து தான் செய்தி கொண்டு வந்தது. அவங்க வரல, வருவாங்கன்னு எதிர்பார்த்து வந்தது. இன்னும் ஒரு குடும்பம் அதே மாதிரி ரொம்ப முட்டி, அவங்களுக்கு எந்த வழியுமே இல்லை, எந்த வாய்ப்புமே இல்லை. ஆனால் இவங்களுடைய வீடியோவை பல பேர் பார்த்து நான் இஸ்லாத்துக்கு வந்தேன்னு வெளியில் பேட்டி கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கை அப்படி இருக்கான்னா சுபிட்சமாக இல்லை. அவங்களாம் வந்திருப்பாங்கன்னு நினச்சி செய்தியோடு வந்தது. இறைவன் அவங்களுடைய காதுக்கும் இந்த செய்தியை எத்த வைக்கணும். போக நம்முடைய குறைகளையும் நாம் சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு விடைகூறி நன்றி வருகிறேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.